மாமனே ஒன்ன காங்காம வட்டியில் சோளம் உங்காம கோழினா கொழுப்பு குறைஞ்சி போறேனே. காகம்தான் கத்தி போனாலும் கழுகுதான் சுத்தி வந்தாலும் ஓ முகம் பார்க்க ஓடி வந்தேனே.
தண்ணி தூக்கினா வர மாட்டேங்குது. நான் எடுக்கலப்பா, நான் எடுக்கல.
ஒத்தையில ஓடக்கரையோரம் கத்தியே உன் பேர் சொன்னேனே. ஆத்துல ஓடும் மீனத்தான் அப்படியே கொத்தி
சந்தன மரதா
சந்தன மரமா?
மீனு முள்ளு தொண்டையில் மாட்ட வழியில் கத்தேனே.
இலைய பிச்சு பார்க்கணும் வேணாம்.
ஏன் என்ன சொல்ல மாட்டாங்க?
எங்க மாமா போன ஒன்ன காங்கலையே, குத்துன முள்ளு தொண்டைய கிழிக்குது
ஏன் இன்னும் ஒன்று சந்தன வாசனை வரலையே.
Hi hello dears, welcome to our channel Varshinihome.
தாங்கலையே.
இந்த வீடியோவில் நாங்கள் வந்து கொல்லைக்கு வந்து செடி வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சில செடிகள்லாம் வாங்கினோம்.
சரி வா. ஆனா அதை வைக்கிறதுக்கு காரணமா இருந்தது நான் தான்.
எண்ணெய் காய்ச்சறதுக்கு மருதாணி, செம்பருத்தி இதெல்லாம் தேவைப்படுது.
ஆனா அதுலேருந்து நம்ம தலையில மாதிரி தான் தாத்தா எடுத்துருக்கு.
அதனால செடி
எடுத்துட்டோம்ல.
ம் வா.
வாங்கிறதுக்காக நர்சரி கார்டன்ஸ் போனோம்.
இன்னொரு செடி பக்கத்துல போகணும்.
அங்கே வந்து water apple, pink jackfruit இதெல்லாம் இருந்துச்சு. சரி ஓகே நம்ம செடி வாங்கிட்டு வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கால் சைடு வச்சோம்னா நல்லா வந்து வளர ஆரம்பிச்சிடும்.
இதெல்லாம் வந்து கோழி சீச்சி வச்சிருக்கு இந்த செடியெல்லாம்.
நம்ம எண்ணெய் காய்ச்சறதுக்கு அடிக்கடி யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வாங்க போனோம். அதுக்கு முன்னாடி varshini home நீங்கள் என்ன பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் செடியெலாம் நம்மளுடைய ஹைட்டுக்கே வந்துடுச்சு. அதனால ரொம்ப ஹைட்டானதால் இன்னும் கொஞ்ச நாள் தான் இந்த காய் வந்து.
நம்ம வச்சோம் இல்லையா அன்னைக்கு முருங்கை செடி, அது எப்படி இருந்திருக்கும் முருங்கை செடி
இப்போ பாருங்க, முருங்கெல்லாம் நல்லா பெருசானதுக்கு அப்புறமா இந்த வேலி சைடு எல்லாமே தான் நம்ம பூச்செடியெலாம் வைக்க போகிறோம்.
இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. அந்த முருங்கை செடி அது வரைக்கும் வளர்ந்துருக்கு.
ஏன்னா நம்ம நடுவில் வச்சோன்னா கொல்லையை வந்து ஓட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால நம்ம சைட் பை சைடு வச்சிட்டோம்னா அது கொஞ்சம் அது பாட்டுக்கு வளர்ந்து வரும். கொல்லை பாட்டுக்கு கொல்லையில் தேவையான பயிர்களை நம்ம வச்சிடலாம்.
ம்
இப்போ இந்த கத்திரி செடி பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 1 மந்த் வரைக்கும் தான் காய் இருக்கும்.
அங்கே இல்லை.
அதுக்கப்புறம்லாம் காய் தீர்ந்து போனதுக்கப்புறம் நம்ம ஓட்டிட்டு வேறு ஏதாவது நடணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்டுக்கீரை, முருங்கைக்கீரை, புளிச்சக்கீரை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முத்திருச்சு.
இதெல்லாம் நெல்லிக்காய் செடி. இது வந்து புளிச்சக்கீரை. அன்னைக்கு நம்ம வச்சோம் இல்லையா முருங்கை செடி, அது எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து கத்திரி செடி கொஞ்சம் வந்துருச்சு.
இந்த கொல்லைக்கு பக்கத்தில் இருக்கவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா கத்திரிக்காய் கீரைலாம் பறிக்க வரங்கிற பேரில் இந்த நெல்லிக்காய் செடியெல்லாம் அந்த முன்னாடி அந்த வளர்ந்து வரும் இல்லையா கொழுந்து, அந்த கொழுந்தெல்லாம் ஒடிச்சு போட்டிருக்காங்க.
இது புளிச்சக்கீரை தானேங்க? பருத்தி செடி மாதிரியே இருக்குது. கத்திரிக்காய் வச்சு கட் பண்ணுங்க.
அதனால வந்து இந்த கீரையெல்லாம் பறிச்சுட்டு போகிறதுக்கு வரவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கைப்பற்று இல்லை தெரியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் உடச்சி போட்டுடுறாங்க. அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நம்ம செடியை வச்சு அதுக்கு தினமும் தண்ணி ஊற்றி நம்ம வந்து பயிர்களுக்கு வந்து எப்போவாவது தான் வந்து தண்ணி பாய்ச்சுவோம். ஆனால் செடிக்கு பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக காலையில் போக்குள்ளெல்லாம் அந்த செடிக்கு தண்ணி மொண்டு ஊற்றினா தான் அது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் இப்போ சம்மராக இருந்தாலும் ரைனி டேஸாக இருந்தாலும் நம்ம செடிக்கு தேவையான ஈரம் வந்து கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதனால நம்ம தண்ணி ஊற்றணும். அதை வந்து மக்கள் வந்து புரிஞ்சிக்க மாட்றாங்க. பறிச்சுட்டு போகிறவங்க வந்து ஒழுங்காகவும் பறிச்சுட்டு போக மாட்றாங்க. இது பக்கத்தில் இருக்க செடியெல்லாம் சேர்த்து உடச்சிட்டு தான் போகிறாங்க. அந்த நெல்லிக்காய் செடியில் பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு குருத்து வரும் இல்லையா, அது வந்து வந்து தானே பெருசாகும். அந்த செடியை வந்து உடச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த தண்டுக்கீரைக்கு வந்து கொஞ்சம்
வாங்க நம்ம போய் பார்க்கலாம் அம்மா என்ன பண்ணுறாங்க. அம்மா அதான் இருக்காங்க. நடக்கும்போது கொஞ்சம் ஷேக் ஆகுது, பார்த்துக்கோங்க. செம்பருத்தி செடி எதுன்னு எனக்கு தெரியாது, தாக்குது.
எதுனா இதுதான் செம்பருத்தி செடி.
இதோ
இது செம்பருத்தி செடி, இது அடுக்குமல்லி செடி.
மம்மி காட்டுங்க வீடியோக்கு தெரியாத மாதிரி.
இதான்ப்பா செம்பருத்தி செடி, இது வந்து அடுக்குமல்லி செடி.
ம் ஓகே.
அப்படியே இங்கே வா, அங்கேயே இது இப்படி திரும்பினேன்னு வச்சுக்கோ. இது வந்து தண்டுக்கீரை இருக்கு இல்லையா, அந்த தண்டுக்கீரை பறிச்சுட்டு நாங்கள் இந்த செடியை வந்து விதைக்காக விட்டுருக்கோம்.
ம்
எதுக்காக விட்டுருக்கோம்?
ம் விதைக்காக விட்டுருக்காங்க மம்மி.
விதைக்காக. என்னப்பா வாடாமல்லியா பழச்சுக்குவாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நான் இப்போ எடுத்துருக்கேன் பாருங்க. இது வந்து உங்களுக்கு தெரியல, நான் க்ளோஸில் அப்போ காட்டி. இது இருக்குல்ல, இது வந்து நான் எதில் பிடுங்கன்னா, இது வந்து நான் இப்போ வந்து இது வந்து இந்த இதில் நல்லா இருக்கு பாருங்க, இதுலேருந்து பிடுங்கினேன் பாருங்க இந்த செடி.
ஓனரா, 100 ரூபாய்க்கு தீவனம் வாங்கி போடியா, பசிக்குது.
100 ரூபாய்க்கு தீவனமா? அதெல்லாம் முடியாதுடி. பக்கத்து கொல்லையில கம்பு போட்டிருக்காங்க, 2 கல்லிய தள்ளி வைக்கிறேன், நோகாம தின்னுட்டு வந்துருங்க.
சரிடி. நான்
மாமனே ஒன்ன காங்காம வட்டியில் சோளம் உங்காம கோழினா கொழுப்பு குறைஞ்சி போறேனே. காகம்தான் கத்தி போனாலும் கழுகுதான் சுத்தி வந்தாலும் ஓ முகம்.
இதெல்லாம் ஆக்சுவலாக என்ன செடி வைக்க போகிறோம். இந்த வாடின மாதிரி இருக்குல்லப்பா, அதை ஃபஸ்ட்டு வைங்க. இருங்கப்பா இருங்கப்பா, அப்படியே பிடிங்க போகுது. தனித்தனியாக வைங்களேன், ஒன்றா வைக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஆழம் போடக்கூடாதுப்பா.
இந்த குழியெல்லாம் நோண்டினது யார் தெரியுமா? ஏங்க, இந்த குழியெல்லாம் நோண்டினது யாருன்னு சொல்லுங்க அக்கா. அந்த குழியெல்லாம் நோண்டினது நான் சாம்பிள் ஒரே ஒரு நோண்டி காட்டுறேன்.
அது வேணாம், அங்கே வண்டி வரணும் உள்ளார.
ஆ, ஒரே ஒரு கஷ்டப்பட்ட குழி நோண்டுனா அங்கேயும் வண்டி வரணும்.
அங்கே வண்டி வரணும். எடு, டிராக்டர் வரணுமா உள்ளார?
அப்ப அங்க இடிப்படாது. ஒரு வீடியோ கவர் பண்ணுங்க.
கத்தி இருக்கா அப்பாட்ட? பூ வச்சிருக்க, அதுக்கு தான் பூ. அடிகாலியாகி இதை பறிக்க கேட்டுட்டு பறிக்கணும். கட்டியை வந்து பறிக்க வேண்டியது தானே. சிவப்பு கணம் மருமகன் இருக்கு, வந்து பறிச்சிருக்கீங்க. நான் பதியம் போட்டு வைக்கிறேன் தனியாக. எல்லாத்தையும் நறுக்கி பதியம் போட்டு அடுத்த வாரம் வந்து செடி பறிச்சிருக்குன்னு சொல்லணும். கல்யாணத்துக்கு கொடுக்க
இது வந்து சிகப்பு கனகாமரம், இதுவும் சிகப்பு கனகாமரம்.
சகப்பு கனகாமரமா?
ஐயோ சாரி, சிகப்பு செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தி. கனகாமரம் சொல்லிவிட்டேன். அப்ப அந்த அடியில வெட்டிட்டு நடுவீங்களா?
ஆச்சி
பிரதிபா அப்படியே வைக்காதப்பா,
ஆ,
ஆச்சி, சப்பல் கேட்டிட்டான்னு சொல்லாதீங்க.
வெட்டி வெட்டி பதியம் போடுங்க, அப்பதான் பொழைக்கும்.
நான் ஏற்கனவே சப்பல் கேட்டிட்டா வந்துட்டு இருக்கேன்.
முள்ளு
கத்தி வேணுமே.
மம்டி அலைய அப்படியே வெட்டுங்க.
இதை இவன்ட்டு வாங்கிட்டு வாங்க.
யாரு கீரை தண்டெல்லாம் பிடுங்கினது?
இது
இது வந்து அடுக்கு மல்லியா, இது வந்து பெரிய மல்லி, இது வந்து மஞ்சள் கனகாமரம். அடி காலியாகி நானா கொடுக்க மாட்டேங்கிறேன், நீங்க வெட்டே நம்ம மம்டி எங்க?
தோண்டி இருக்கிற இடத்துல ஆக்கினா
நம்ம இருக்கு. இது நம்ம
அதை வாங்க அப்படியே. இன்னும் கொஞ்சம் உள்ள தள்ளி வச்சுக்கலாம்ல.
என்ன தானே பண்ணணும்?
இது என்ன செடி பாப்பா?
மல்லிகை செடி, குண்டு மல்லி.
பாப்பா இது என்ன செடி சொல்லண்டா?
சொல்லு
சொல்லுவா
குண்டு
வாய தரையன்.
குண்டு மல்லி.
மல்லி இது.
குண்டு மல்லி.
இப்படி லேண்ட்ஸ்கேப்ல எடுக்கணும். இதாம்மா இது வேஸ்ட் மல்லி.
எந்த லான்ஸ் எப்படி?
வெட்டுறீங்க, அடியோட வெட்டுங்க.
அடியோட இல்லை, அதுக்கு அடியோட போகும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது குண்டு மல்லி.
பதியம் போடு.
ஏய், குண்டு மல்லின்னு அந்த செடியை மட்டும் அந்த அளவு வைக்கல.
நீட்டை குறைக்காதீங்க. நீட்டை அங்க குறைக்கிறீங்க?
இது அந்த மூலையில்.
வைக்கும் ஃபர்ஸ்ட் வெட்டுங்க. இதுக்கு இதெல்லாம் வெட்டுங்க. இந்த இதெல்லாம்
இருங்க, நான் அந்த செடியெல்லாம் பிடிக்க போறேன். பத்து தானே போகுது.
இப்படிதான் வைக்க போறோம். ஏய்
ஏய் கூப்பிட்றாங்க கொடு.
பாக்கெட்டு கண்ணுலாம் வைங்க.
அங்கேயும் போற அப்புறம்.
நீங்க வழி காட்டினாங்கன்னா
அதாம்மா இந்த ஓரத்துல வைக்க சொன்னேன்.
இது ஒரு ஹெல்ப் பண்ணாலும்.
இங்க இந்த குழியில வைக்கலாமா?
வை வை வை, அதில் வைக்கலாம்.
அந்த ஓரத்துல.
டேய், எள்ளு கொலையில என்னடா பண்றீங்க?
எலி பிடிக்க வந்தவனர.
உனக்கு எறும்பே பிடிக்க தெரியாது, நீ எலி பிடிக்க போறியா? வெளில வாடா. குதிரைக்கு கொள்ளு கேக்குதான், கோழிக்கு எள்ளு கேக்குதான்.
நம்ம வந்தது இவனுக்கு எப்படி தெரியும்? அந்த ஓணம் மட்டும் நான் போட்டு கொடுத்துருக்கோம். கண்ணம்மா திரும்பி பாரு, என்னம்மா திருடி திங்க போலாமா? கந்தன் கண்ணம்மா திரும்பி பாரு, என்னம்மா.